வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. Group four பொது தமிழ் புதிய சிலபஸ்ல யூனிட் செவன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலபஸ் கொடுத்துட்டு பதினஞ்சு கேள்விகள் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சிலபஸ்ல மூணுல ஒரு பங்கு எந்த டாபிக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அறநூட்கள் அதுதாங்க இருக்கு. அதாவது ஒரு பத்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பத்து தலைப்புக்குமே வெறும் எட்டு பக்கத்துக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ், புது புக்கு பழைய புக்கை ஒருங்கிணைச்சு தான் கொடுத்துருக்கேன். இதை மட்டுமே படித்தாலே போதுங்க, வேற எதுவுமே படிக்க வேணா, டைரக்ட் கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. எட்டு பக்கம் படிச்சா போதுமா சார் அப்படின்னு கேட்பீங்க. அதுக்காக தான் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோரில் பழைய சிலபஸ்லேயே குரூப் ஃபோரில் இந்த தலைப்பில் எப்படியெல்லாம் கொஷின் கேட்டிருக்காங்க, எத்தனை கேள்விகள் கேட்டிருக்காங்கன்றத டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி இந்த பிடிஎஃபாக இணைச்சிருக்கேன். அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, மொத்தம் பத்து தலைப்பு, அதில் அஞ்சு தலைப்பு புது புக்லேயே இல்லை, பழைய புக்கில் தான் இருக்குது. அது என்னென்ன தலைப்புகள் அப்படின்றதும் லிஸ்ட்டு போட்டிருக்கேன். ஸோ புது புக்கில் பழைய புக்கில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்ற வேர் டு ஸ்டடி தான் ஃபஸ்ட்டு பேஜுக்கு இருக்குது. அதுக்கு அடுத்ததான் நாலடியார் எடுத்திருக்கேன். நாலடியார் எடுத்து பாருங்கள், பழைய புக்கில் எங்கே இருக்குது அதுக்கு தனி நோட்ஸ், அதுக்கப்புறம் அதுலேயே புது புக்கில் எங்கே இருக்குது அதுக்கு தனி நோட்ஸ், எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துட்டேன். இவ்வளோதான், வேறு எதுவும் படிக்க வேணாம். சூப்பருங்க. அம்மா இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வீடியோட எண்டில் சொல்லிடுறேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லிட்டு சொல்லிடுறேங்க. ஸோ முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம சிலபஸ் எடுத்துக்கலாம். இந்த சிலபஸ் வந்து ஹெவியாக தான் இருக்குது. உண்மையை சொல்லணும்னா ஹெவியாக இருக்குது. ஆனால் பதினஞ்சு கேள்வி தான் கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் மேஜராக திருக்குறள் தான் மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு அதிகாரம் கொடுத்து வச்சுருக்காங்க. அந்த திருக்குறள் தான் இவ்வளோ தூரத்துக்கு இருக்க சிலபஸை பாருங்களேன். இது ஃபுல்லாக சிலப இது திருக்குறள் தான் இருக்குது. திருக்குறளில் என்னுடைய கெஸ்ஸிங் இந்த சிலபஸுக்கு ஒரு மூணு கேள்விகள் வரைக்கும் கேட்பாங்க. அதில் ரெண்டு கேள்விகள் நூல்வெளி சார்ந்த கேள்வியாக இருக்கும். ஒரு கேள்வி தான் திருக்குறளுக்குள்ளே இருந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நமக்கு இந்த யூனிட் எயிட் யூனிட் நைன்லாம் முன்ன இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்து வச்சுருக்காங்க இல்லையா, அங்கேயே திருக்குறள் இருக்கிறதால ஜிகேல தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. இதில் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? புரியுது. அதை விட்ட உடனே அதுக்கு கீழே அறநூட்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, நாலடியார், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, இங்க மே இருங்க இருங்க இங்கே வர நாலடியார், நான்மணி கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, சிறுபஞ்ச மூலம், அதுக்கப்புறம் ஏலாதி ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் அப்படின்னு கொடுத்து வச்சிருக்காங்க. அதனால தான் சொன்ன மூணுல ஒரு பங்கு இதுதான், இந்த சிலபஸ் தான் இருக்குது, அறநூட்கள் தான். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலடியார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்தில் இயல் ரெண்டுல இருக்குதுங்க. அதே மாதிரி ஏழாம் வகுப்பு புதிய புத்தகத்தில் இயல் ரெண்டுல இருக்குது. ஸோ ரெண்டுத்தையும் சேர்த்து தான் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி நான்மணி கடிகை அப்படின்னு எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க ஆறாம் வகுப்பு பழைய புத்தகத்துல இயல் மூணு தான் இருக்குது, வேற எங்கேயுமே இல்லைன்னா பார்த்துங்களேன். அதுக்கப்புறம் பழமொழி நானூறு, இந்த பழமொழி நானூறு பொறுத்த வரைக்கும் சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் நாலுலையும் செவன்த்து நியூ புக்கில் இயல் ஏழுலையும் இருக்குதுங்க. அதுக்கடுத்தது திரு திருகடிகம், இதுவும் பார்த்தீங்கன்னா செவன்த்து ஓல்டு புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் இல்லை. இதை புது புக்கில் இல்லைன்னும் போது இதெல்லாம் கேட்பாங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நமக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் வந்து டெட் பேப்பர் ஒன்று டெட் பேப்பர் டூலாம் நடந்துச்சு இல்லையா? அப்போ கூட அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புது சிலபஸ் தான் சிலபஸாக கொடுத்துருந்தாங்க, புது புக்கில் இருக்கிற சிலபஸ் தான். ஆனால் அந்த எக்ஸாமில் கூட இந்த திருக்கடிகத்திலிருந்து நான்மணி கடிகையிலிருந்து கொஷின் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? இது நம்ம எக்ஸாம் இல்லைனாலும் அது ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ அது பழைய புக்கில் இருந்தாலும் கேட்பாங்க அப்படின்றதுக்கு சொல்ல வரேன். புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கப்புறம் முதுமொழி காஞ்சி, இது செவன்த்து ஓல்டு புக்கில் இயல் ரெண்டில் தான் இருக்குது, புது புக்கில் இல்லை. சிறுபஞ்ச மூலம் வந்து நைன்த்து நியூ புக்லேயும் ஓல்டு புக்லேயும் இருக்குதுங்க. சரிங்களா? ஏலாதி பொறுத்த வரைக்கும் டென்த்து ஓல்டு புக்கில் தான் இருக்குது, புது புக்கில் கிடையாது. இந்த ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக்கில் இயல் நாலுல மூதுரை அப்படின்ற தலைப்பில் இருக்குதுங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் பாடல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மோஸ்ட்லி பழைய புக்கில் தான் இருக்குது டாபிக்லாம், புது புக்கில் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா அவருடைய சிறப்பை தான் கேட்பாங்களே தவிர பாடலை கேட்க மாட்டாங்க. ஆனால் ஔவையார்னு எடுத்துக்கிட்டா அவங்களுடைய சிறப்பை விட பாடல் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா சிறப்பு வந்து அவ்வளோவா இல்லை. ஓகேங்களா? இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒரு நிறைய சிறப்புகள் இருக்கும். அதே மாதிரி அதை திருக்குறளோட ஒப்பிட்டு இருப்பாங்க, நிறைய மேட்டர் இருக்குது கேட்கறதுக்கு. ஆனால் ஔவையார் பொறுத்த வரைக்கும் அவ்வளோவா இல்லை கம்பாரிசன். சரிங்களா? அப்படின்னும் போது இப்போ ஔவையார்லேருந்து நான் கொஷின் எடுக்கணும்னா அவங்க பாடல் தான் கேட்பாங்க, இல்லைன்னா அவங்க எழுதுன நூல் கேட்பாங்க. முடிஞ்சிடுச்சு, ரெண்டு விஷயம் படித்தா சரியாக போச்சு டாபிக். அடுத்தது ஆசாரக்கோவை, இது என்னப்பா புதுசாக இருக்குதே அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறநூட்களுக்குள்ளே தான் இதுவும் வருதுங்க. ஸோ அதனால இந்த தலைப்பு மட்டும் ஏன் ஒன்றும் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது, அதையும் ஒரு நாலு லைன் தான் இருக்குது, படிச்சுங்களேன். அதுக்கப்புறம் இன்னா நாற்பது, இது முழுக்க முழுக்க எயித்து நியூ புக்கில் இன்னா நாற்பது இனியவை நாற்பது. பழைய சிலபஸில் இன்னா நாற்பது இனிய நாற்பது இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னா நாற்பது மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, கட்டதெல்லாம் நீக்கிட்டாங்க. ஊ பாருங்க. ஸோ இவ்வளோ தாங்க நம்மளுடைய syllabus where to study. So அதுக்கு அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டேன்னா இப்போ முதல்லயே சொன்ன மாதிரி தான் இப்போ நாலடியார்னு எடுத்துக்கிட்டா ஸோ இது சிக்ஸ்த்து நியூ புக்கில் இருக்குது.
இல்லை இல்லை சாரி சிக்ஸ்த்து ஓல்டு புக்கில் இயல் ரெண்டில் இருக்குது. அதில் இருக்கிற நூல் குறிப்பு, அதுக்கீழே வந்து பதினான்கு கீழ்கணக்கு நூல் வந்து விளக்கம் கொடுத்துருப்பாங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா, இந்த பதினான்கு கீழ்கணக்கு நூல் விளக்கம் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group four எக்ஸாமில் இதுக்குள்ளேருந்து ஒரு கேள்வி கேட்டு வச்சுருந்தாங்க பாருங்களேன். அதனால் அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியாரே செவன்த்து நியூ புக்கில் இயல் ரெண்டில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூல்வேலின் கலர் பாக்ஸ் இருக்கும், அதுதான் படிக்கணும். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பழைய புக்கில் நூல் குறிப்புன்னு இருக்கும், நூல் குறிப்பு ஆசிரியர் குறிப்புன்னு கொடுத்து வச்சுருப்பாங்க. பட் புது புக்கில் வந்து நூல் வெளியாக மாற்றிட்டாங்க. ரைட்டுப்பா, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது நான்மணிக்கடிகை, இது பழைய புக்கில் மட்டும்தான் இருக்குது. அதனால் ஆசிரியர் குறிப்பு நூல் குறிப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து கொடுத்துட்டேன், முடிஞ்சிடுச்சு. பாருங்கள், ஒரு டாபிக் வந்து டவுன்லோடு தான், நாலு லைன் படித்தாவே போதும். இதே மாதிரி தான் இப்போ பழமொழி நானூறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்த்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ஏழில் இருக்கும். இதில் வந்து நேரடியாக பழமொழி நானூறுன்னு கொடுத்துருக்க மாட்டாங்க, விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு சாப்டர் இருக்கும், அதுக்குள்ளே தான் நூல்வெளியில் இந்த பழமொழி நானூறு இருக்குது. சரிங்களா? சாப்டர் நேம் மட்டும் மாறி இருக்கும், பார்த்துங்க. இதே பழைய புக் எடுத்துக்கிட்டால் டைரெக்டாக பழமொழி நானூறுனே கொடுத்துருப்பாங்க இயல் நாலில் சிக்ஸ்த்து புக்கில். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ இப்போ திரிகடுகம் எடுத்து கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பாருங்க முதுமொழி கா என்னது ஆமாம் முதுமொழி காஞ்சி செவன்த்து புக்கில் இருக்குன்னு சொன்னேன்னா ரைட்டு. அதுக்கப்புறம் ஏழாவது பொறுத்த வரைக்கும் டென்த்து புக்கில் தான் இருக்குது, அதையும் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சிறுபஞ்ச மூலம் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா நைன்த்து புக்லேயும் டென்த்து புக்லேயும் புது புக்கில் ரெண்டுத்துலேயுமே இருக்கிறதால அடிக்கடி இதுலேருந்து கொஷின் கேட்பாங்க, அதையும் நான் கொடுத்தாச்சு. சரிங்களா? இதான் பெருசாக இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் ஔவையார் பாடல்கள் சொன்னோம் இல்லையா, மூதுரை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடல் ஒரு நாலு வரி இருக்குது. இந்த பாடலையே ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு Group four எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Group four எக்ஸாமில் இவர் எழுதின நூல்கள் கேட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அப்போ இந்த எக்ஸாமில் கேட்பான்னு கூட சொல்ல முடியாது, ஏன்னா இருக்கிறத கேட்டு முடிச்சிட்டாங்க. ஒன்று கேட்டால் ரிப்பீட்டட் கேள்வி, இல்லைன்னா இந்த டாபிக் இல்லை, அவ்வளோதான். அட கடவுளே, இப்படி தாங்க செலக்ட் பண்ணி படிக்கணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி பெருசாக நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் படிக்கணும்லாம் கிடையாது. இதெல்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், அப்படி பார்த்து பார்த்து படிக்கணும். அப்படி படித்தாதான் ஈஸியாக நமக்கு எக்ஸாம் கிளியர் பண்ணிட முடியும். சரிங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஓகேங்க. இப்போ நோட்ஸ் கொடுத்து முடிச்சிட்டேன். இதுக்கு வந்து நூற்றி இருபத்தஞ்சு கேள்வி முழுக்க முழுக்க கடந்த பத்து வருஷ கேள்வியும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் Group four தரத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கோம். அந்த நூற்றி இருபத்தஞ்சு இதை படிச்சுட்டு நூற்றி இருபத்தஞ்சு கேள்வி அட்டன் பண்ணால் போதும். இந்த டாபிக் அப்படி தூக்கி போட்டுட்டு வேற டாபிக்கு போயிடலாம். புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அந்த நூற்றி இருபத்தஞ்சு கேள்வி எங்கே இருக்குது அதையும் சொல்லிடுறேன், கவனிங்க. ஸோ பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் ஃபோரில் மூணு கேள்வி இந்த அறநூட்குள்ளே கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் ஃபோரில் ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் ரெண்டு கேள்வி. கடந்த பத்து வருஷ கொஸ்டின் எடுத்துக்கிட்டா அப்போ பழைய சிலபஸ் வந்து எவிங்க ஐம்பத்தி ரெண்டு தலைப்பு கொடுத்துருந்தாங்க, ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தோரு தலைப்பு கரெக்டா? இவ்வளோ பெரிய சிலபஸ்லேயே நமக்கு இந்த அறநூட்கள்ல இருந்து கண்டிப்பாக மினிமம் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. கரெக்டா? கரெக்ட். பெரிய சிலபஸில். பட் இது வந்து பர்டிகுலராக நமக்கு பிரித்து பதினஞ்சு கேள்வி கேட்போன்னு சொல்லிட்டாங்க. இந்த பதினஞ்சு கேள்வியில திருக்குறள் தான் பாதிக்கு மேலே இருக்கிற மாதிரி மூணு நாலு லைன் இருக்குது, இருபத்தஞ்சி அதிகாரம். அதுக்கு கீழே அறநூட்கள் தான் இருக்குது. அதுக்கு கீழே இந்த அளவுக்கு ஒர்த்தான தலைப்பே கிடையாது. புரியுதா? ஏன்னா பதினஞ்சு கேள்வி கேட்கணும். பதினஞ்சு கேள்விக்கு தகுந்த மாதிரி சிலபஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லலாம். கரெக்டா? அப்படி பார்த்தா கன்ஃபார்மாக அறநூலில் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி சாலிடாக உறுதி. அந்த ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி அசால்ட்டாக அடிக்கணும்னா இதை மட்டும் படித்தாவே போதும். ஆடாடாடாடா, தெளிவாக புரியுதுங்களா? அது பாருங்க, அது கீழவே அந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸ், இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின்லாம் கொடுத்து வச்சுருக்கேன். சரி, ஓகேப்பா, இதெல்லாம் ஓகே. நான் இப்போது அந்த நூற்றி இருபத்தஞ்சு கேள்வி எங்கே போய் பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால், அது பாருங்க, கீழே லாஸ்ட்டாக கடைசி பேஜில் வந்து ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னே கொடுத்துட்டு ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அதை கை வைங்க. அதை கை வச்சா ஓப்பன்னு கேட்கும். என்னுடைய P D F ரீடரில் ஓப்பன் கேட்குது, உங்கள் ரீடரில் அப்படியே கூட இது ஆன்லைன் ஏதாவது வெப்சைட்டுக்கு கொண்டு போயிடும். சரிங்களா? இது நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் தான் போட்டு வச்சுருக்கேன். இந்த நூற்றி இருபத்தஞ்சு கேள்வி எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். இங்கே கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக தாங்க இருக்கும், நம்மளதுலாம் அவ்வளோ இது கிடையாது. ஸோ அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க, உங்களுது வேகமாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் நான் ரெக்கார்ட் பண்ணுறதால எப்பவுமே ஸ்லோவாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ பாருங்கள், அந்த பேஜுக்கு வந்துடுச்சா? இதில் நான் என்ன பண்ணியிருப்பேன், இப்போ நான் ஒவ்வொரு தலைப்பாக எடுத்து அதில் கொஷினாக கொடுத்துருப்பேன். நூற்றி இருபத்தஞ்சு ஒரே செட்டாக கொடுத்துருக்க மாட்டேன். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு என்ன இருக்கோ டாபிக் வைஸாக பிரித்து கொடுத்துருப்பேன். பேசாமல் நான் வீடியோ பாஸ் பண்ணிட்டு வரேங்க, ஏன்னா இது ரெக்கார்டுன்றதால லோட் ஆகலை. நான் பாஸ் பண்ணிட்டு அந்த வந்தோம்னே சொல்கிறேன். பாருங்க, ஓப்பன் ஆயிடுச்சு. இப்படி தான் இருக்கும். இதில் பாருங்களேன், நாலடியார் நான்மணி கடிகை இருபத்தி மூணு கேள்வி இருக்கும். திருக்கடிகம் ஏலாதி முப்பத்தோரு கேள்வி, சிறுபஞ்சு மூலத்தில் மட்டும் இருபத்தி ரெண்டு கேள்வி, முதுமொழி காஞ்சி பழமொழி நானூறுல இருபத்தொம்போது கேள்வி, இனியவை நாற்பது ஔவையார் பாடல்கள் ஆசான கோவையிலேருந்து ஒரு இருபது கேள்வி. ஆக மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு கேள்வி தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கே ரெண்டு தலை படிச்சுட்டு இங்கே வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கலாம். இது கீழவே வந்து அதற்கான நோட்ஸும் கொடுத்துருக்கேன். அந்த இது வந்து ஆன்லைனில் இருக்கும் நோட்ஸு, நான் P D F கொடுத்துட்டேன். Your choice, எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தெளிவாக புரியுதுங்களா? இந்த டைப் க்ளோஸ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதாங்க. பதினஞ்சில் ரெண்டு கொஸ்டின் ரெடி ஆகிட்டோம். அதுக்கடுத்து இதே மாதிரி நம்ம என்ன பண்ணலாம் அப்பப்போ, ஏன்னா யூனிட் செவனுக்கு நீங்கள் உக்காந்து படிக்க தேவையில்லை, அதை தவிர்த்து யூனிட் ஒன்றுக்கு நீங்கள் டைம் போடலாம். ஓகேவா? இது அப்பப்போ நான் ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் அழகாக எழுதி வச்சுங்க, பிரிண்ட்லாம் போடாதீங்க. பிரிண்ட் போகிறதும் கம்ப்யூட்டர் தான் படிக்குமே தவிர, அந்த பிரிண்டர் தான் படிக்குமே தவிர, ஜெராக்ஸ் மிஷின் தான் படிக்குமே தவிர நீங்கள் படிக்க மாட்டீங்க. அதனால் கைப்பட எழுதி வச்சுங்க. எட்டு பக்கம் தானே, பொறுமையாக எழுதுங்க ஃப்ரீ டைமில். சரிங்களா? எழுதிட்டு இந்த கொஷின் அட்டன் பண்ணி பார்த்தாவே போதும். ஒரு முறை எழுதிட்டிங்கன்னா அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நான் என்ன ஒரு ஐடியா சொல்லுவேன்னா, ஒரு ஷீட் ஒன்று ஏ ஃபோர் ஷீட்டோ அல்லது வந்து உங்கள் நோட்லேயோ ஒரு கொஞ்சம் ஷீட்டை கிழிச்சிங்க. கிழிச்சிட்டு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதை ஃபுல்லாக எழுதி வச்சுங்க. எழுதிட்டு ஒரு முன்னாடி ஒரு பேப்பர் வச்சு அறநூட்கள் ரெண்டு கொஷின் உறுதி அப்படின்னு சொல்லிட்டு பின் பண்ணி நம்ம அசைன்மெண்ட்லாம் காலேஜில் கொடுப்போமே அந்த மாதிரி பின் பண்ணி அழகாக வச்சுங்க. இத்தோடு நீங்கள் என்ன பண்ணலாம், டவுட்னா ஒரு முறை பார்க்கலாம், ஏதாவது டெஸ்ட் அட்டன் பண்ணால். இல்லை அப்படின்னா எக்ஸாம் கிட்டன்னும் போது ஒரு முறை பார்த்துக்கலாம். ஒரு டூ டைம்ஸ் படித்தா போதும், முடிஞ்சிருச்சு. இப்படி தான் படிக்கணும். அப்பப்போ வேலையை முடிச்சிடுங்க. இதை பார்த்துக்கலாம், இதை விட்டிங்கன்னா நாளைக்கு வேலை நமக்கு ஹெவியாக இருக்கும், நாளான்னைக்கு இன்னும் ஹெவியாக இருக்கும், ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அன்னன்னைக்கு நீங்கள் எடுக்கிறீங்களா, இந்த நோட்ஸை கம்ப்ளீட் பண்ணுறீங்களா, வச்சுறீங்களா, அடுத்த நோட்ஸுக்கு ரெடி ஆகிடணும், அவ்வளோதான். சரிங்களா? இது யூனிட் செவனுக்கான பிளானே தான். ஓகேங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இந்த நம்ம Telegram குரூப்புக்கான லிங்க்கு, WhatsApp சேனலுக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. ஏன்னா நம்ம டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். அது நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாகவே பாஸ் பண்ணிடலாம். அது கீழே PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன், P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க. ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்டுங்க, ரொம்ப நேரம்லாம் இல்லை, பதினஞ்சு செகண்டு, பதினஞ்சு பதினாலு பதிமூணு டைம் ஓடும். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். அடுத்ததாக நான் திருக்குறளுக்கு ஒரு சூப்பரான நோட்ஸ் எடுத்துன்னு வந்திருக்கேன், எடுத்துகிட்டு வரேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பேஜுங்க, ரெண்டு கொஷின் சாலிடாக வாங்குற மாதிரி கொடுக்குறேன். மூணு கொஷின் கேட்டாங்கன்னா ரெண்டு இதில் தான் வரும், ஒன்று தான் அந்த அந்த நோட்ஸை தாண்டி போகும். அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி கடந்த பத்து வருஷ கேள்விகளை எடுத்து வச்சுருக்கேன். கூடிய சீக்கிரம் திருக்குறள் நோட்ஸோட சந்திக்கலாம். Bye brother and sister.